Hi all, welcome to food for all. இன்றைக்கி நம்ம சேனலில் ரொம்பவே டிஃப்ரெண்ட்டான ஒரு எக்ஸ்டியூ ரெசிபி தான் பார்க்க போகிறோம். இது appam idiyappamத்துக்குலாம் ரொம்ப சூப்பரான காம்பினேஷனாக இருக்கும். வாங்க எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். ஃபஸ்ட்டு ஒரு கடாயில் கொஞ்சமாக எண்ணெய் விட்டுக்கலாம். எண்ணெய் விட்டுட்டு ஹோல் ஸ்பைசஸ்லாம் போட்டுக்கலாம். பட்டை, கிராம்பு, ஏலக்காய், பிரிஞ்சி இலை எல்லாம் சேர்த்துட்டு கொஞ்சம் பொரிய விட்டுக்கலாம். ஹோல் ஸ்பைசஸ் நல்லா பொரிஞ்சதுமே இதில் ஒரு பெரிய வெங்காயத்தை ஃபைனாக ஸ்லைஸ் பண்ணி அதையும் சேர்த்துக்கலாம். வெங்காயம் ரொம்ப வதங்கணும்னு அவசியம் இல்லை. லைட்டாக டிரான்ஸ்பரண்ட் ஆனோடனே இதில் ஒரு தக்காளியை நல்லா ஃபைனாக ஸ்லைஸ் பண்ணி அதையும் சேர்த்துக்கலாம். தக்காளி நல்லா வதங்குறதுக்காக நம்ம மூடி போட்டு ஒரு அஞ்சு நிமிஷம் குக் பண்ணிக்கலாம். இந்த ரெசிபி என்னோடய புது ட்ரை, கண்டிப்பாக நீங்களும் செஞ்சு பாருங்கள். ரொம்பவே சூப்பராக வந்துருந்துச்சு, அதனால தான் ஷேர் பண்ணேன். இப்போ தக்காளி நல்லா குழஞ்சி வந்துருச்சு. இப்போ மசாலாலாம் சேர்த்துடலாம். ஒரு பிஞ்ச் அளவுக்கு மஞ்சள் பொடி சேர்த்தா போதும், ரொம்ப சேர்க்கணுன்ட்டு இல்லை. ஒரு கால் ஸ்பூன் போல் கரம் மசாலா, கால் ஸ்பூன் பெப்பர் தூள், இவ்வளோ தான் இதுக்கு தேவையான மசாலாவே. ஒரு ரெண்டு பச்சை மிளகா கீரி சேர்த்துக்கலாம். வேறு எதுவுமே நம்ம இதுக்கு சேர்க்க போகிறதில்ல. கொஞ்சமாக தண்ணி ஊற்றிட்டு அந்த பச்சை மிளகா லைட்டாக வேகிற அளவுக்கு தண்ணி ஊற்றிட்டு இப்போ நம்ம தேங்காய் பால் எடுத்து வச்சுருக்கோம். இது வந்து ரெண்டாவது தேங்காய் பால். நம்ம மொதல் கட்டியான தேங்காய் பால் எடுத்து தனியாக வச்சுட்டு இது ரெண்டாவது எடுத்த தேங்காய் பால். அந்த தேங்காய் பாலை இப்போ நம்ம சேர்த்துக்கலாம். தேங்காய் பால் சேர்க்கும்போது சிம்மில் தான் இருக்கணும். தேங்காய் பால் சேர்த்ததுக்கப்புறமும் சிம்லேயே வச்சு தான் கொதிக்க விடணும். நீங்கள் ஹையில் வச்சிங்கன்னா உடனே தேங்காய் பால் திரிஞ்ச மாதிரி ஆயிரும். இப்போ தேங்காய் பால் நல்லா ஊற்றிட்டு லைட்டாக சூடேறிடுச்சு. இப்போ நம்ம எக் பாயில் பண்ணி வச்சுருக்கோம், அதையும் கட் பண்ணி உள்ளே சேர்த்துக்கலாம். ஃபுல் எக்காக சேர்க்குறீங்கன்னா கொஞ்சம் கட் லைட்டாக கீறிட்டு சேர்த்துக்கோங்க. நான் இன்றைக்கி மூணு முட்டை எடுத்திருக்கேன். அதை பாயில் பண்ணி ரெண்டாக கட் பண்ணி அதை உள்ளே சேர்த்துருக்கேன். இப்போ லைட்டாக ஒரு வாட்டி மிக்ஸ் பண்ணிவிட்டு இதை நம்ம ஒரு அஞ்சு நிமிஷத்துக்கு கொதிக்க விட்டுடலாம். லைட்டாக இந்த அளவுக்கு கொதி வந்தால் போதும், ரொம்ப தட தடன்னு கொதிக்கணுன்ட்டு இல்லை. இந்த அளவுக்கு லைட்டாக கொதி வந்ததுக்கப்புறமா நம்ம கொத்தமல்லி இலை தூவிட்டு நம்ம எடுத்து வச்சுருக்க மொதல் தேங்காய் பாலையும் ஊற்றிக்கலாம். எப்போதுமே அடுப்பு வந்து சிம்லேயே தான் இருக்கணும். இந்த கறி பண்ணும்போது ஹையில் இருந்துச்சுன்னா தேங்காய் பால் திரிஞ்ச மாதிரி ஆயிரும். மொதல் தேங்காய் பால் ஊற்றுனதுக்கப்புறமா குழம்பு லைட்டாக கெட்டியாகிற மாதிரி இருக்கும். இப்போ வந்து லாஸ்ட்டாக மேலே வந்துட்டு கொஞ்சமாக பெப்பர் தூளும் கொஞ்சமாக கரம் மசாலாவும் லைட்டாக ஸ்ப்ரிங்கிள் பண்ண மாதிரி பண்ணிவிட்டு நம்ம குழம்ப லைட்டாக சூடேறினோடனே ஆஃப் பண்ணிட வேண்டியதான். இவ்வளோ தான் சூப்பரான எக்ஸ்டியூ ரெடி. இது வந்து ரொம்பவே டிஃப்ரெண்ட்டாக இருந்துச்சு. இன்றைக்கி தான் ஃபர்ஸ்ட் டைம் ட்ரை பண்ணி பார்த்தேன். நீங்களும் கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். இது appam idiyappamத்துக்குலாம் ரொம்ப சூப்பரான காம்பினேஷனாக இருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு மறக்காமல் கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. உங்களை இன்னொரு வீடியோவில் பார்க்குறேன். அது வரைக்கும் பாய்.